இந்தியா அடங்கிடும்னு நினைக்காதீங்க. சீனா செஞ்ச அந்த ஒரு தப்பு அவங்க அழிவுக்கே வழிவகுக்கும். நம்ம எல்லைக்குள்ள சீனா ரகசியமா ரோடு போடுறாங்க. இது உங்களுக்கும் எனக்கும் நம்ம நாட்டு பாதுகாப்புக்கும் விடுக்கப்பட்ட நேரடி சவால். பாகிஸ்தான் ஆக்கிரமிச்ச நம்ம நிலத்தை 1963ல சீனாவுக்கு சட்டவிரோதமா பரிசா கொடுத்தாங்க. அதுதான் இந்த ஷக்ஸ்காம் பள்ளத்தாக்கு. இப்போ அங்க 75 கிலோமீட்டர் நீளத்துக்கு சீனா ரோடு போடுது. சாதாரண ரோடு இல்ல, எந்த காலத்திலையும் ராணுவ தளவாடல கொண்டு வரக்கூடிய மெகா ரோடு. இது நம்ம சியாச்சின் பனிச்சிகரத்துக்கு ரொம்ப பக்கம். ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சீனான்னு இந்தியாவை நெரிக்க பாக்குறாங்க. எல்லையில இருக்கிற நம்ம ஊரு ராணுவ வீரர்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இந்தியா சும்மா இருக்குமா? எங்க எல்லையில ரோடு போடுறது உங்க வளர்ச்சி இல்ல, அது உங்க அழிவுக்கான பாதைன்னு வெளியுறவுத்துறை எச்சரிச்சிருக்கு. கல்வான்ல அடி வாங்கியும் சீனாவுக்கு புத்தி வரல. இப்போ இந்தியா களத்துல இறங்குனா அது வெறும் பேச்சுவார்த்தையா இருக்காது, நேரடி வேட்டையா இருக்கும். சீனாவின் இந்த அத்துமீறலுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கணும்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. தேசப்பற்று உள்ளவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த். இந்தியா அடங்கிடும்னு நினைக்காதீங்க.